அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் ஒரு சிறந்த இதாக அமைய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய அல்லது உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய இடம்தான் முக்கிய பங்கு வகிக்கும். நீங்கள் எந்த ஒரு ஜோசியர் எடுத்தாலும் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்க பூர்வீக இடத்தை தான் சொல்லுவாங்க. பூர்வீக இடம் சரியில்லைங்க, மாற்றிடுங்க அப்படி தான் சொல்லுவாங்க பெரும்பாலும். அப்படி பூர்வீக இடம் தான் ஒரு மனிதனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகுது. அந்த பூர்வீக இடம் நல்ல இடமா, வலுவான இடமா, வாஸ்து பலம் பொருந்திய இடமாக அமைஞ்சிட்டா உங்களுடைய வாழ்க்கையும் சரி, உங்களுடைய குழந்தைகளோட சரி, அந்த குழந்தைங்களுக்கு குழந்தை இருந்தால் அவங்க எல்லாத்துக்குமே அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கை கிடைக்கும். பூர்வீக இடத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அப்படிப்பட்ட பூர்வீக அமைப்பில் வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா மூலாதாரம் சொல்லக்கூடிய சக்கரம் சொல்லுவாங்க. அந்த மூலாதாரம்ங்கிறது தென்மேற்கு தான். அந்த தென்மேற்கு பகுதியில் மலைகள் கொண்டது. ஒரு நம்ம மனை இருந்து அங்கே நம்ம வீடு கட்டியிருந்தாலோ அல்லது மனை மட்டும் நம்ம பேரில் இருந்தாலோ மிக அபரிதமான வளர்ச்சிகள் வந்து கொடுக்கும். இது வாஸ்து ஒரு இடம் விற்கிறதுக்காக இந்த சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. உண்மையாக பார்த்திங்கன்னா தென்மேற்கில் மலை இருந்து அந்த இடத்துல முன்னாடி வசிப்பவருடைய வாழ்க்கையை போய் நீங்கள் எடுத்து பாருங்கள், அவங்க மிக அற்புதமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே கிடைச்சாலும் வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்கள் அதை வாங்கி போடலாம். ஆனால் என்ன ஆகும்னா, தென்மேற்கில் மழை மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது, வடகிழக்கு கொஞ்சம் பள்ளமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்த நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து குடியிருந்து, அதாவது நீங்கள் இடம் உங்கள் பேரில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வாங்கி போட்டாலும் சரி, அல்லது அங்கே வந்து தங்கி போகிற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன ஒரு வீடு, அதாவது ஒரு 400 ஸ்கொயர் மீட்டர் 500 ஸ்கொயர் மீட்டரில் வீடு கட்டினாலும் சரி, அந்த இடத்துல நம்ம இருக்கிறது தான் முக்கியம். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து வீடு கட்டும் பொழுது, இடம் வாங்கி வீடு கட்டும் பொழுது உங்களுக்கான வளர்ச்சிங்கிறது அந்த மலை போல் அபரிதமான வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா மலைனாவே பெருமாள் தான். அப்போ பெருமாள் வந்து உங்கள் தென்மேற்கு மூலையில் இருந்தாலே அது நல்ல ஒரு சொர்க்க பூமி தான் சொல்லுவோம். ஸோ அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த மாதிரி தென்மேற்கு மலை இருக்கிற பகுதியில் நீங்கள் இடம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து ஆல்ரெடி குற்றாலத்தில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி குற்றாலத்தில் ஒரு சில பகுதியில் மட்டும் தென்மேற்கில் மலையும் வடகிழக்கில் வந்து ஏரியும் இருக்கும். அதே அமைப்பு வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்குது. திருச்செங்கோட்டில் என்னென்னா இங்கே தென்மேற்கில் ஒரு மலை இருக்குது, தெற்கில் பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர், அதாவது திருச்செங்கோடு மலையும் இருக்குது. அதே மாதிரி வடகிழக்குலேயும் ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. அதாவது குளம் மாதிரி அந்த இதுக்கு எடுத்திருப்பாங்க, அதாவது குவாரிக்காக எடுத்துப்பாங்க, பெரிய பள்ளம் இருக்குது வடகிழக்கில். அதே மாதிரி இன்னொரு அம்சம் பார்த்திங்கன்னா, ஒரு வீடு, அதாவது ஒரு இடத்துல ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா இன்னொரு அம்சம் என்னென்னா, அந்த சுடுகாடுன்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா மேற்கு தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடாது, வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடாது. அது இருந்தாவே ரொம்ப தவறான, என்னதான் இருந்தாலும் அந்த அதாவது வாஸ்துபடி சரியான தெருக்குத்து திருப்பார் இருந்தாலும் உங்களுக்கான அந்த சுடுகாடுங்கிறது தென்மேற்கு பகுதியிலையும் வடகிழக்கு பகுதியிலும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த சுடுகாடுன்னு சொல்லக்கூடிய அம்சமானது ஒன்றா வடகிழக்கில் வடமேற்கில் இருக்கணும் அல்லது தென்கிழக்கில் இருக்கணும். அப்படிப்பட்ட அமைப்பில் இருந்தால் அது ரொம்ப சிறப்பு. அந்த ஊரே நல்லா செழிப்பான ஊராக இருக்கும். நீங்கள் வேணால் உங்கள் ஊருக்கு பக்கம் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கேருந்தாலும் சரி, உங்கள் ஊருக்கு சுடுகாடு எந்த இடம்னு பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி தென்கிழக்குலேயோ வடமேற்கில் இருந்தால் அந்த ஊர் நல்லாயிருக்கும். அல்லது தென்மேற்குலேயோ வடகிழக்கில் இருந்தால் அந்த ஊர் வந்து அந்தளவுக்கு செழிப்பாக இருக்கிறதில்ல. ஆனால் இப்போ நான் திருச்செங்கோட்டில் சொல்லக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரர் பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் பார்த்திங்கன்னா தென்மேற்கு உயர்வான மலை, வடகிழக்கில் பள்ளம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென்கிழக்கில் தூரமாக ஒரு 2 கிலோமீட்டர் அப்புறம் ஒரு சுடுகாடு இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த ஊருக்கு சுடுகாடு சொல்லக்கூடிய. ஸோ அப்போ இந்த இடத்துல வசிக்கக்கூடிய இடம்லாம் போய் பார்த்தோன்னா எல்லோரும் வீட்டில் பார்த்து அபரிவிதமான வீடு தான் கட்டியிருக்காங்க. மிக அற்புதமான வீடாக இந்த இடத்துல ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஏன்னா இடம் இருக்கிற தான் நம்ம இது. அப்புறம் இடம் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் கையில் விட்டுனா போயிடுது. அதாவது வர வாய்ப்பை வந்து தக்க வச்சுக்கங்க. அதனால் உங்களுடைய வாஸ்து உண்மை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தென்மேற்கில் மலை இருக்கிற பகுதியில் நீங்கள் இடம் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மாற்றம் வரும்னு தெரியும். அதை வாங்கின எல்லாத்தையும் நீங்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணி கூட பாருங்கள், சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்ல தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.